அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் chemistry தமிழில். ஆர்பிட், ஆர்பிட்டால், electron இது மூணுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி இந்த செஷன் நம்ம பார்ப்போம். சரியா? ஆர்பிட்டுக்குள்ள ஆர்பிட்டால் இருக்கும், ஆர்பிட்டாலுக்குள்ள electron இருக்கும். எதே மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுக்குள்ள ரூம் இருக்கும், ரூமுக்குள்ள ஆட்கள் இருக்காங்க, அதே மாதிரி தான். சரியா? இப்போ இந்த ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஆட்டம், அணுவினுடைய ஒரு அமைப்பு. இதுல பாத்தீங்கன்னா கே எல் எம் என் அப்படின்னு சொல்லி நாலு ஆர்பிட் இருக்குன்னு வச்சுக்கிறோம். சரியா? இதுக்குள்ள அப்ப ஆர்பிட் என்ன சொன்ன, ஒரு வீடு. ஓகே, இப்போ இந்த வீட்டுக்குள்ள எஸ் அப்படிங்கிற ஒரு ரூம் இருக்குது. கே ஆர்பிட்ல எஸ் அப்படிங்கிற ஒரு ஆர்பிட்டால் இருக்குது. அதே மாதிரி எல் அப்படிங்கிற ஆர்பிட்ல எஸ் பி அப்படிங்கிற ஆர்பிட்டால் இருக்குது. சரியா? அதே மாதிரி இன்னொன்னு பாருங்க, எம், இது மூணாவது ஆர்பிட் எம், இதுல எஸ் பி டி மூணு ஆர்பிட்டால் வந்து இருக்குது. லாஸ்ட் பாத்தீங்கன்னா என் அப்படிங்கிற ஆர்பிட்ல எஸ் பி டி எஃப் அப்படிங்கிற நாலு ஆர்பிட்டால் இருக்குது. நான் திரும்பவும் சொல்றேன், ஆர்பிட்னா ஒரு வீடுன்னு வச்சுக்கிறேங்க, ஆர்பிட்டால்னா வீட்டுக்குள்ள உள்ள ஒரு ரூம்னு வச்சுக்கிறேங்க. சரி, இப்போ அந்த ரூமுக்குள்ள ஆட்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இங்க ஆர்பிட்டுக்குள்ள என்ன இருக்குது, electron இருக்குது. இப்போ எஸ் அப்படிங்கிற அந்த ஆர்பிட்டால எத்தனை electron இருக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கெப்பாசிட்டி ரெண்டு, ரெண்டு electron. சரியா? அப்ப நம்ம இங்க எல்லா இதுலயும் ரெண்டு எழுதிக்கலாம். அடுத்தது பி அப்படிங்கிற அந்த ஆர்பிட்டால வந்து ஆறு electron வந்து இருக்கலாம். சரியா? நம்ம ஆறு போட்டுக்கலாம். அப்புறம் டி அப்படிங்கிற ஆர்பிட்டால வந்து பத்து electron வந்து இருக்கலாம். சரியா? அதே மாதிரி எஃப், எஃப் பாத்துட்டீங்கன்னா பதினாலு electron. சரி, இப்போ ஒவ்வொரு ஆர்பிட்லயும் எத்தனை electron இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்குக்கு நம்ம வருவோம். சரி, இப்போ இத ஸ்ட்ரக்சரை பார்த்து நீங்க சொல்லிடலாம். கே அப்படிங்கிற ஒரு ஆர்பிட்ல வந்து ஆர்பிட்டால் வந்து எஸ் இருக்குது, எல்லுல வந்து எஸ் இருக்குது, பி இருக்குது ஆர்பிட்டாலு, எம்ல வந்து எஸ் இருக்குது, பி இருக்குது, அப்புறம் டி இருக்குது, அப்புறம் என்ல வந்து என்ன இருக்குது, S orbital, P orbital, D orbital, அப்புறம் எஃப் ஆர்பிட்டால் இருக்கு. சரி, இப்போ நான் எஸ்ல எத்தனை electron இருக்குன்னு சொன்ன, ரெண்டு. சரியா? அப்போ ஓகே, எல்லாத்துலயும் நம்ம ரெண்டு போட்டாச்சு. பில எத்தனை இருக்குன்னு சொன்ன ஆறு, எல்லாத்துலயும் ஆறு போட்டாச்சு. அப்புறம் டில வந்து பத்து, அப்புறம் எஃப்ல வந்து ஃபோர்டீன், பதினாலு. சரியா? இப்போ கேங்கிற ஆர்பிட்ல மட்டும் மொத்தம் எத்தனை electron, ரெண்டு electron.
எல்லுங்கிற ஆர்பிட்ல மட்டும் எத்தனை electron? Two plus six eight electron. அப்புறம் எம்ங்கிற ஆர்பிட்ல எத்தனை electron? Two plus six plus ten eighteen electron. அப்புறம் என்னங்கிற ஆர்பிட்ல எத்தனை electron? Two plus six plus ten plus fourteen, மொத்தம் தேர்ட்டி டூ எலக்ட்ரான். இப்போ இந்த எலக்ட்ரானை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னொரு ஃபார்முலாவும் இருக்கு. சரியா? ஒரு ஈஸியான ஒரு ஃபார்முலா டூ என் ஸ்கொயர். சரியா? இப்போ இந்த என் அப்படிங்கிறது என்னது? கேங்கிறது ஃபர்ஸ்ட் ஆர்பிட், அப்போ n equal to ஒன்னு, எல்ங்கிறது செகண்ட் ஆர்பிட், n equal to ரெண்டு, m equal to third orbit, n equal to மூணு, அப்புறம் n capital N இதுல வந்து என்னுடைய வேல்யூ வந்து நாலு. சரியா? இது ஃபோர்த் ஆர்பிட். இப்போ நமக்கு ஒன்னாவது ஆர்பிட்ல எத்தனை எலக்ட்ரான் வேணும் அப்படின்னா இங்க ஒன்னா சப்ஸ்டிட்யூட் பண்ணிக்கிறீங்க. அப்போ one square into two two electron கிடைச்சிரும். ரெண்டாவது ஆர்பிட் வேணும் அப்படின்னா டூவா சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்க, டூ ஸ்கொயர், அப்போ four into two eight electron கிடைச்சிரும். மூணாவது ஆர்பிட்ல எத்தனை எலக்ட்ரான் வேணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணிக்கலாம்? மூணா சப்ஸ்டிட்யூட் பண்ணலாம். அப்போ three square nine, nine into two eighteen கிடைச்சிரும். அப்புறம் நாலாவது ஆர்பிட்ல பாத்துட்டீங்கன்னா எவ்வளவு? n equal to four substitute பண்ணீங்கன்னா ஃபோர் ஸ்கொயர். சரியா? அப்போ என்னது? சிக்ஸ்டீன், சிக்ஸ்டீன் இன்டு டூ எவ்வளவு? தேர்ட்டி டூ. சரிங்க, சிம்பிள் மெத்தட். Thank you.